அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் துல்ஹஜ் மாதம் முழுவதும் நாம் அவசியமாக ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த திக்ர் எப்படிப்பட்டது அப்படின்னா, நம்முடைய துவாக்களுக்கு அல்லாஹ் தாலா மலக்குமார்களை கொண்டு அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரு. இலகுவான திக்ரு தான், ஆனால் இதனுடைய சிறப்புகள் ஏராளமானதாக இருக்குது. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியில் தொழுது கொண்டிருக்காங்க. அப்போது அங்கே ஒரு சஹாபி அவர்கள் இந்த வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சிட்ருக்கிறாங்க. நபி அவர்கள் தொழுது முடிச்சுட்டு கேட்குறாங்க, உங்களில் யார் இந்த துஆவை ஓதனது அப்படின்னு. அதற்கு அந்த சஹாபி அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட, யா ரசூலல்லாஹ், அது நான் தான், நான் ஏதாவது தவறு செய்து விட்டேனா அப்படின்னு கேட்குறாங்க. பயந்து போய் கேட்குறாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இல்லை தோழரே, நீங்கள் ஓதிய இந்த வார்த்தைகளுக்கு மலக்குமார்கள் சண்டையிட்டு கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள இந்த துவாவை யார் அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்றது அப்படின்னு போட்டி போட்டுட்ருக்கிறத நான் பார்த்தேன். இன்னும் சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்பட்டது. இன்னும் நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் எந்த துவாவை கேட்டிருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு கபூல் செஞ்சு தந்திருப்பான். அந்த அளவுக்கான மிகச்சிறந்த வார்த்தைகள் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த ஒரு திக்ரு தான் அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்பன் முபாரக்கன் ஃபீஹ். அல்லாஹுவை புகழக்கூடியதிலேயே மிகச்சிறந்த சொற்கள். எவ்வளவு சிறப்பு பாருங்க. இதை நம்ம நிமிடத்தில் நம்ம ஓதிடலாம், ஆனால் இதற்கு எவ்வளவு சிறப்பு இருக்குது பாருங்க. சொர்க்கத்தின் கதவுகள் நமக்காக திறக்கப்படுது. இன்னும் நம்முடைய துவாக்களை கொண்டு செல்வதற்காக மலக்குமார்கள் போட்டியிட்டு கொள்கிறாங்க. அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த துவாவை நம்ம வாழ்நாள் முழுவதும் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் இந்த துல்ஹஜ் மாதத்தில் இந்த ஒரு திக்ரை நம்ம தினமும் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமானது. இன்னும் இந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய நல்லமல்களுக்கு ஏராளமான எண்ணி பார்க்க முடியாத நன்மைகளையும் சிறப்புகளையும் அல்லாஹ் நமக்கு பல மடங்காக உயர்த்தி தர்றான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த துல்ஹஜ் மாதத்தில், அதுவும் இந்த சிறந்த பத்து நாட்களில் அதிக அளவில் நாம் அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய காரியங்களை நம்ம செய்யணும். இன்னும் அதிக அளவில் நம்ம திக்ருகள் செய்யணும். அதிலும் இந்த திக்ருக்கு நமக்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இன்னும் இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் காலை வேளையில் நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு ஓதி அந்த நிமிடத்தில் உங்களுடைய தேவைகள் முழுவதையுமே நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. ஏன்னா அந்த நிமிடம்தான் நம்முடைய துவாக்களை கொண்டு செல்வதற்காக மலக்குமார்கள் வருவாங்க. அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் என்ன விருப்பங்கள்லாம் இருக்கோ, என்ன ஆசைகள்லாம் இருக்கோ அது எல்லாமே நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய அனைத்து துவாக்களுக்குமே பதில் தருவான்.
எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த துல்ஹஜ் மாதம் முழுவதும் இந்த அற்புதமான திக்ரை ஓதி இரு உலகத்திலும் நாம் சிறப்புகளையும் இன்னும் நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.